உங்க மோடி என்ன படிச்சிருக்காருன்றத முதல்ல நீங்க சொல்றீங்களா? டிகிரி எல்லாம் வாங்குனதா சொன்னார்ல, என்னது என்ன சயின்ஸ்?
இல்ல, கல்லூரிக்கு போய் டிகிரி எல்லாம் வாங்கியிருக்கேன்.
அந்த கல்லூரியும் கிடையாது, அந்த காலத்துல அப்படி ஒரு படிப்பும் கிடையாது. இப்படின்லாம் ஒரு பொய்யை நீங்க சொல்லிட்டு அலையிறீங்கல்ல. நீங்க சொல்லுங்க, உங்க ஜி எங்க படிச்சாரு? அந்த சர்டிபிகேட்டை நீங்க வந்து பொது வெளியில காட்டுங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து ஒரு என்ன சொல்றது, மேடை போட்டு பேசுறோம், அமைஞ்சிருச்சு மேடை, அதுக்காக நம்ம என்ன வேணா பேசலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் அப்படின்னு இந்த அண்ணாமலை வந்து பொய்யா சொல்லிட்டு அலையக்கூடாது.
இல்ல, இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சி, எங்க கொள்கையை நாங்க பேசுறோம் மக்கள் கிட்ட.
அதைத்தான் நாங்களும் சொல்றாங்க. இந்தியாவையே ஆளுகின்ற ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற மோடி படிக்காதவர் அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியுது இல்ல. ஒரு படிக்காத ஒருத்தரை நீங்க தலைவரா வச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவங்களை எப்படி நீங்க குறை சொல்றீங்க கேக்குறேன் நான். இப்ப திமுகவுல யார் படிக்கல சொல்லுங்க? படிக்காதவர்கள் யார் திமுகவுல இருக்காங்க?
இல்ல, உதயநிதியே காலேஜுக்கு போனாரான்னு தெரியலன்னு சொல்றாங்களே, எந்த காலேஜ்ல படிச்சாரு?
எல்லாரும் ஒரு ஒரு டிகிரி. ஏங்க பேசுறதுக்கு எல்லாமே நல்லாதான் இருக்கும். அண்ணாமலை பேசுறதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையா உங்களுக்கு, ஒரு காரணமா அதெல்லாம்? ஏதாவது என்ன சொல்றது, அதாவது ஒரு மைக்கை பார்த்தா அவர் என்ன வேணா பேசுவாரு, என்ன வேணா பேசுவார் அவரு. உதயநிதி கல்லூரிக்கு போயிருக்கிறதும் அல்லது முதலமைச்சர் அவர்கள் வந்து கல்லூரியில படிச்சிருக்கிறதும், இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் எந்தெந்த கல்லூரியில படிச்சிருக்கிறதெல்லாம் இவங்க கிட்ட சர்டிபிகேட்டை கொண்டு வந்து காட்டணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அந்த தகுதி முதல்ல இவங்களுக்கு கிடையாது.
இல்ல, என்ன பார்த்து எங்க அப்பாவோட கோட்டால போனேன்னு சொல்றாங்களே மருத்துவரா தமிழிசைய.
இல்லையா பின்ன? இல்லையா பின்ன? இல்லையா பின்ன? சொல்ல சொல்லுங்க, இல்லையா?
நான் எந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனதே கிடையாது.
சரி, அதுக்கு நல்ல டாக்டர் நீங்க, நீ நல்ல டாக்டர், அதை நான் ஒத்துக்கிறேன். நீங்க நல்ல டாக்டர் இல்லைன்னு சொல்லல நாங்க, நல்ல டாக்டர்.
இல்ல, என்ன பார்த்து ஏன் கோட்டாவில போனேன்னு சொல்றாங்க?
உண்மையை பேசினா அப்படிதாங்க வரும். கோட்டாவில படிச்சவங்கள கோட்டாவில படிச்சவங்க தானே சொல்ல முடியும். நீங்க சொல்றீங்கல்ல, எத்தனை பேரை நீங்க சொல்லியிருப்பீங்க. இடஒதுக்கீடுல போறத வந்து அவ்வளவு ஒரு இழிவான ஒரு விஷயமா வந்து தமிழிசை நினைக்கிறாங்களா அப்போ? கோட்டான்றது அவ்வளவு இழிவானதா உங்களுக்கு?
இல்ல, என்ன அசிங்கப்படுத்துறாங்க அதை சொல்லி.
கோட்டானா என்ன? கோட்டானா என்ன? அது ஒரு இடஒதுக்கீடு, ஒரு விடுதலை போராட்ட தியாகிக்கான ஒரு சிறப்பு அதுல, அவ்வளவுதான். அப்ப அதை நீங்க வந்து இழிவா நினைக்கிறீங்களா? இல்ல உங்க அப்பா விடுதலை போராட்ட வீரர் அப்படிங்கிறதே வந்து தமிழிசைக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கா? ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற கட்சிக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் இந்திய விடுதலை போராட்டத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, சுத்தமா சம்பந்தம் கிடையாது, ஒரு துளி சம்பந்தம் கிடையாது. அப்ப அங்க இருக்கிறதுனால எங்க அப்பா வந்து விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒருவேளை தமிழிசைக்கு வந்து அவமானமா இருக்கா, அசிங்கமா இருக்கா?
இல்ல, நான் எல்லாத்துலயும் படிச்சு பாஸ் பண்ணிருக்கேன். திமுகவினருக்கு தமிழ் தெரியுமா?
நீங்க அப்ப இடஒதுக்கீட்டுல போறவங்களுக்கு எல்லாம் யாரு படிச்சு பாஸ் பண்றா? அவங்கவுங்க தானே படிச்சு பாஸ் பண்றாங்க. அப்ப உங்க படிப்பை நீங்க தானே படிச்சு பாஸ் பண்ணணும்.
இல்ல, நான் படிச்சிருக்கேன். திமுகவினர் படிக்கிறாங்களா? திமுக காரங்களுக்கு தமிழ் தெரியுமா? முதல்ல அகநானூறு தெரியுமா? புறநானூறு தெரியுமா?
இப்ப திமுக காரங்களா என்ன மொழியில பேசிட்டு இருக்காங்க? உங்களை இந்தி இசைன்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருது இல்ல?
இனிமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லக்கூடாதுன்னு கோவப்படுறீங்கல்ல நீங்க. அப்ப நான் கூட வந்து சொன்னேன், அதாவது ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி இருக்குது, அதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கூட தவிர்த்தேன். உங்ககிட்ட தான் நான் அதை தவிர்த்தேன் நான், இல்லையா? ஆனா இந்த நாகரிகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. சில நேரங்கள்ல வந்து என்னன்னா அவங்க பேச வச்சிடுறாங்க நம்மள.